நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிறிஸ்பியான bakarwadi. நம்ம ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து பர்ஃபெக்டாக நான் சொல்கிற மாதிரியே பண்ணிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், சொத சொதன்னு ஆகாது. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மைதா ஒரு கப், அதுக்கப்புறம் கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஓமம், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். முதல்ல இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். கோதுமை மாவு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரவை போட்டுக்கோங்க கொஞ்சம். இப்போது நல்ல சூடான எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இல்லை வந்து நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம். நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா செமி சாஃப்ட் டோ மாதிரி இருக்கணும். கொஞ்சம் வந்து டோ வந்து சாஃப்டாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போது நீங்கள் அதை கிராஜுவலாக தான் தண்ணி ஊற்றணும். இமீடியட்டாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து டோ ரொம்ப சாஃப்டாகிடும், சப்பாத்தி மாவு மாதிரி ஆகக்கூடாது. இதில் கடலை மாவு போட்டிருக்கிறதுனால அது ஒரு நல்ல கிறிஸ்பினஸாக கொடுக்கும். நீங்கள் கோதுமை போட்டிங்கன்னா கோதுமை, கடலை மாவு, அதுக்கப்புறம் ரவை போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். அதுக்குள்ளே ஃபில்லிங் ரெடி பண்ணிவிடுவோம் நாம. இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஜீரகம், இதுக்கப்புறம் lemon juice, fennel, desiccated coconut போட்டுக்கலாம், ட்ரை ஜிஞ்சர் பவுடர் போட்டுக்கலாம், பெருங்காயம். ஸோ இப்போ வந்து கொத்தமல்லி, ஜீரகம், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, இதெல்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எள்ளு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுங்க, ரெண்டு மூணு. Dry ginger powder, amchur powder, இதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. இது ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு நிமிஷம் மட்டுமே ரோஸ்ட் பண்ணால் போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாக தான் அரைக்க போகிறோம். இதில் நீங்கள் தண்ணி எல்லாம் எதுவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து அம்ச்சூர் பவுடர் இருக்கிறதுனால இதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அம்ச்சூர் பவுடர் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ட்ரை மேங்கோ பவுடர். அதாவது மாங்காயை நல்லா ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் வெயிலில் ட்ரை பண்ணி அரைக்கிறது தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம பவுடர் சுகர் சேர்க்குறோம். இதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் அரைங்க. எள்ளெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப வந்து தண்ணி விட்டுரும், அதாவது ஆயில் விட்டுரும். அதனால் ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. தேவைப்பட்டதில் நீங்கள் வந்து பீனட்ஸ் போட்டுக்கலாம், அதாவது கிரவுண்ட்நட், நிலக்கடலை. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாவை எடுத்துகிட்டு ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நல்லா ரோல் பண்ண போகிறோம். ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம தின்னாக இருக்கிற மாதிரி, அதாவது ஸ்லைட்லி கொஞ்சம் திக்காக இருக்கணும். எப்படி நம்ம வந்து சமோசாக்கெல்லாம் நம்ம வந்து திக்காக பண்ணுவோம் அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்காக ரொம்பவும் தின்னாக பண்ணிடாதீங்க.
ரொம்ப திக்காகவும் இருந்தாலும் வேகாது. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக சமாஸ் சமோசாக்கு நம்ம எப்படி பண்ணுமோ அந்த திக்னஸ் ஓகே. ஸோ பக்கர்வாடிங்கிறது நம்ம கடையில் தான் வாங்குவோம். பட் நம்ம வீட்லேயே செய்யும்போது ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், கலர் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாருங்கள், இது மாதிரி இருந்தால் போதும். ஸோ இப்போ நம்ம லெமன் ஜூஸ், இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன, இதில் வந்து டேமரின் சட்னி போடுவாங்க. அதாவது ஸ்வீட்டு என்ன சொல்லுவாங்கன்னா புளி சட்னி. ஆனால் வந்து அதை நான் செய்ய முடியல, டைம் இல்லைங்கிறதுனால அந்த இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா லெமன் ஜூஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன். அதை நல்லா வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த பவுடரை வந்து மேலே அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து ப்ரெஷர் கொடுங்க. அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த ஷீட் மேலே ஒட்டும். ஸோ நமக்கு இமீடியட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த புளி சட்னி எப்போவுமே நம்ம வச்சுருக்க மாட்டோம். அப்படியே தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சம் புளி, வெல்லம், மிளகாத்தூள், பெருங்காயம் இதை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வடித்து வச்சுக்கிட்டா இது மாதிரி பண்ணும்போது சாட் ஐட்டம் பண்ணும்போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து நல்லா வந்து ப்ரெஷர் கொடுத்து மிக்சர் எல்லாம் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஃபோல்ட் பண்ணணும். அதாவது அப்படியே சுருட்டணும். இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லூஸாக சுருட்டிடக்கூடாது. லூஸ் அப்படின்னா நீங்கள் ரொம்ப டைட்டாக வந்து ப்ரெஷர் கொடுத்து சுருட்டணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல சரியாக பண்ணலன்னா நம்ம ஃப்ரை பண்ணுவோம். எண்ணெயில் போடும்போது என்ன ஆகும்னா அப்படியே வந்து அந்த மாவெல்லாம் உதிர்ந்து போயிடும், உள்ளே இருக்கிற அந்த மசாலா எல்லாம். ஸோ அந்த இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸ்டெப்புன்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ எட்ஜை கூட கொஞ்சம் லெமன் ஜூஸை வச்சோ இல்லை வந்து தண்ணி வச்சோ க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மூடிடும். இந்த இதோடு நீங்கள் விட்டுறக்கூடாது. இது மாதிரி என்ன பண்ணால் நீங்கள் ரோல் பண்ணணும். அப்போ தான் அந்த திக்காக இருக்கிறது வந்து கொஞ்சம் தின்னாக வரும். ஸோ அந்த லேயர்ஸும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது மாதிரி பண்ணதுக்கப்புறமா கட் பண்ண போகிறோம். நம்ம எப்படி வந்து கஜ்ஜா எல்லாம் பண்ணுவோம், சிரோட்டி அது மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இது வந்து எட்ஜஸ் எல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் நம்ம வந்து வீடியோக்காக நான் எடுத்திருக்கேன், இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வந்து ஈக்குவல் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரை பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் தான் பண்ணணும். ஹை ஹீட்டில் வந்து பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு சூடான எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளேயும் கிறிஸ்பினஸோட நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி லேயர்ஸ் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும்.
ஸோ நீங்கள் ரவுண்டாகவும் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் எடுக்கிறீங்கள அதோடு அப்படியே ஃப்ரை பண்ணிவிடுங்க. எதுவுமே வந்து பண்ண வேணாம். இதை ஷேப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஷேப் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அதெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இப்படி இருக்கிறத அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. ஸோ நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். அதுக்கப்புறம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும், எயிட் டு டென் மினிட்ஸ் ஆகும். அதாவது இது கிறிஸ்பி ஆகிறதுக்கு. நீங்கள் ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னா அந்த மசாலா எல்லாம் கருகிடும். ஸோ அதனால நம்ம பர்ஃபெக்டாக பார்த்து தான் பண்ணணும். இது மசாலா வந்து உள்ளே வைக்கல அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாமே ஃப்ரை பண்ணுறது ஈஸி. ஸோ அதே மாதிரி ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. இப்படி சர் சர்க்குலர் இதில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணலாம் தள்ளி விட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எதுவுமே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி டேமரின் சட்னி இல்லைன்னா கூட இதை வந்து செய்யலாம், லெமன் ஜூஸை யூஸ் பண்ணி. இல்லை லெமன் ஜூஸே இல்லைனாலும் கூட நீங்கள் தண்ணியை வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி அப்படியும் இல்லைன்னா நெய் நெய் தடவி பண்ணலாம், ஆயில் தடவி பண்ணலாம். ஸோ நம்ம இல்லையேன்னு சொல்லி விட்டுறாதீங்க. இதுக்கு மசாலா வந்து இது மாதிரி பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து கடலை மாவை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவெல்லாம் போட்டு பண்ணலாம். இல்லை பாசிப்பருப்பை வறுத்து அதே மாதிரி பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு நல்லா அதை கூட நம்ம எக்ஸ்ட்ரா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டஃபிங்க்கு பண்ணலாம். இதிலே வந்து bakarwadi மாதிரியே நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு மசாலா வச்சு நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏர் ஏர்டைட் கண்டெய்னரில் போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணாது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு இது கெட்டு போகாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதே அளவில் நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இதே மாதிரி ரெண்டு கப் போட்டுட்டு மைதா, நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அதுக்கப்புறம் ரவை கூட கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறதுனால ஆட் பண்ணிவிட்டு மசாலாலாம் ரெண்டு மடங்காக பண்ணிவிட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.